வணக்கம் மக்களே. இன்னைக்கு உலகமே ஸ்தம்பிச்சு போயிருச்சு அப்படின்னு சொன்னால் அது மிக இல்லைங்க. லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இன்னைக்கு மிகப்பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலக அளவில் இந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஏர்போர்ட்டுகள், மிகப்பெரிய வங்கிகள், பேங்குகள், மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள் மிகப்பெரிய அளவில் அவங்க லட்சக்கணக்கான கோடி ரூபாய் இன்னைக்கு இழந்திருக்காங்க. மேலும் பங்கு சந்தைகளில் மிகப்பெரிய அளவில் வந்து ஏற்றத்தாழ்வுகள் நிகழ்ந்திருக்கு. மிகப்பெரிய அளவில் பண இழப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. மேலும் கார் தயாரிப்பு நிறுவனங்கள், மோட்டார் பைக்குகள் தயாரிக்க நிறுவனங்கள், கமர்ஷியல் வர்த்தக வாகனங்கள் தயாரிக்க நிறுவனங்கள்ல மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு அவங்களுடைய செயல்பாட்டில் மிகப்பெரிய அளவு சுணக்கம் முடங்கிருச்சுனே அப்படின்னு சொல்லலாம். இந்த பிரச்சனை இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய ஏர்போர்ட்ல இருக்கக்கூடிய பயணிகள்லாம் ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. எப்படி பயணத்தை மேற்கொள்றது, அவங்களுக்கு உண்டான போர்டிங் பாஸ் கிடைக்கல, பயணிகள்லாம் ஸ்தம்பிச்சு போயிருக்காங்க. பறந்து கொண்டிருக்க விமானங்கள்லாம் வந்து தரையிறங்க வைத்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண நிகழ்வு உலக அளவில் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனம். பல்வேறு சேவைகளை அளித்து வரக்கூடிய மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய செயல்பாடு முற்றிலும் முடங்கி போயிருச்சு அப்படிங்கிறதான் இந்த மிகப்பெரிய பேராபத்துக்கு காரணம், மிகப்பெரிய பொருளாதார இழப்புக்கு காரணம். அதைத்தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
வணக்கம் மக்களே. நாம் எல்லாருமே மாறுதட்டி கொள்கிறோம். அதாவது டிஜிட்டலைஸ் பண்ணுங்க, நம்ம டெக்னாலஜியில் முன்னேறி இருக்கோம், டிஜிட்டலைஸ் பண்ணப்பட்ட எல்லா தரவுகளுமே பாதுகாப்பாக இருக்கும், எந்தவித பிரச்சனைகளுமே வராது, நம்முடைய எல்லா தகவல்களுமே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டா மிக பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நிறுவனங்கள் சொல்லுது. ஏன் நம்ம அரசே அதைத்தான் சொல்லுது. ஆனால் உண்மையிலேயே இந்த தரவுகள், இந்த சேவைகள், இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சேவைகள் எல்லாம் வந்து பாதுகாப்பானதா, ஆயுட்காலம் முழுவதும் நீடிக்குமா, ஒரு நாள் இந்த சேவைகள் வந்து செயலிழந்துட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்வு நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்குங்க. ஆமாங்க, மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்துடைய சேவைகள் முற்றிலுமாக முடங்கி போயிருக்கு. ஸோ அதனால் மிகப்பெரிய அளவில் அதனை பயன்படுத்தக்கூடிய கிட்டத்தட்ட முப்பது கோடி பயனாளர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த முப்பது கோடி பயனாளர்களுமே இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் ஓஎஸ் அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைக்ரோசாஃப்ட் அதான் வந்து பெருவாரியான மக்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம். இந்த மேக்கு, லினக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டு, கொஞ்சம் பெரிய பெரிய ஆட்கள் யூஸ் பண்ணக்கூடியது தான் இந்த ஆப்பிள் மேக் கம்ப்யூட்டர்ஸ். மேக்குக்கென்று தனியான ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டம் இருக்குது, அது விண்டோஸில் வந்து இயங்காது. ஸோ இந்த விண்டோஸ் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கி ஒரு அசௌகரியம் நடந்திருக்கு. அதாவது இந்த ஒரிஜினல் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு லேப்டாப் வாங்குறீங்க, அந்த லேப்டாப்பில் என்ன இருக்குன்னா நீங்கள் வாங்கும்போது ஒரிஜினல் சாஃப்ட்வேர் இன்பில்ட்டாக பண்டிலே வந்துடும். ஸோ அந்த ஒரிஜினல் சாஃப்ட்வேர் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் இன்டர்நெட்டில் கனெக்ட் பண்ணும்போது அது ஆட்டோ அப்டேட் ஆகிருக்கும். இப்போ மைக்ரோசாஃப்ட் வந்து ஒரு அப்டேட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அப்டேட் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்கள் ஓஎஸில் நீங்கள் ஆட்டோ அப்டேட் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஆன் பண்ணியிருந்தீங்க, அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டம் வந்து அப்டேட் ஆகும். இதுதான் வந்து நடந்திருக்கு. இது வந்து ஒவ்வொரு சாஃப்ட்வேர் தயாரிப்பாளரும் செய்யக்கூடிய ஒரு சாதாரண விஷயம்தான், பெரிய ஒரு விஷயங்கிறது கிடையாது. நம்மளே இப்போ மொபைல் ஃபோன் வாங்குகிறோம், பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சென்டரில் போகும்போது பார்த்தீங்கன்னா சார் சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணுங்கள், வேறு சாஃப்ட்வேர் அப்டேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி இது ஆட்டோமேட்டிக்காக மொபைலிருந்து லேப்டாப் வரைக்கும் மிகப்பெரிய கம்ப்யூட்டர்கள் வரைக்கும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல தாங்க ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கு. நம்ம ஒரு லேப்டாப் வாங்கும்போது என்ன பண்ணுறோம், அதில் ஒரு ஆன்டிவைரஸை இன்ஸ்டால் பண்ணுறோம். எதற்கு? ஏதாவது வேறு ஏதாவது பக் வந்துடக்கூடாது, வேறு ஏதாவது வைரஸ் வந்துடக்கூடாது. ஸோ நம்மளுடைய டேட்டா எல்லாமே சேவாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நம்ம ஒரு ஆன்டிவைரஸை வாங்கி போடுறோம். பல்வேறு மக்கள் இன்னமும் என்ன பண்ணுறாங்கன்னா ஆன்லைனில் கிடைக்கிறது பண்ணுறாங்க, ஃப்ரீ சாஃப்ட்வேரை டவுன்லோட் பண்ணி போடுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து பயன் தராது. நீங்கள் உண்மையிலேயே அந்த ஒரிஜினல் வெர்ஷனை வாங்கி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சாஃப்ட்வேரில் வந்து சேஃபாக இருக்கும், எதுவும் இன்ஃபெக்ஷன் வரும், ஆன்டிவைரஸ் தாக்குதலுக்கு எதுவும் உள்ளாகாமல் இருக்கும். ஸோ இந்த விஷயம்தான், அதாவது மைக்ரோசாஃப்ட் உலக அளவில் இருக்கக்கூடிய தன்னுடைய பயனாளர்களுக்கு, யூசர்ஸ்க்கு அந்த சாஃப்ட்வேர் ஆட்டோ அப்டேட் கொடுக்கும்போது அவர்களுக்கு அந்த அப்டேட் ஆகிட்டு இருக்கும்போது வேறு எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது, வேறு ஏதாவது வைரஸ் தாக்குதல் நிகழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம எப்படி ஒரு ஆன்டிவைரஸை இன்ஸ்டால் பண்ணுறோமோ அதே மாதிரி ஒரு ஆன்டிவைரஸ் நிறுவனம் வந்து அதை வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து அதற்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அது ஒரு தேர்ட் பார்ட்டி வெண்டர் மாதிரி அவங்க வந்து அந்த சர்வீஸை வந்து மைக்ரோசாஃப்ட்டு கொடுக்குறாங்க. அந்த நிறுவனம் பேர் தான் க்ளவுட் ஸ்ட்ரைக். இந்த கிளவுட் ஸ்ட்ரைக் நிறுவனம் தான் மைக்ரோசாஃப்டுடைய எல்லா தரவுகளையும் எல்லா பயனாளிகளுக்கு இந்த ஆட்டோ அப்டேட் பல்வேறு தகவல்கள்லாம் அவங்க பண்ணும்போது வேறு எந்த மாதிரி ஒரு ஆன்டிவைரஸ் தாக்குதல் உள்ளாயிடக்கூடாது, வேறு எதுவும் சைபர் தாக்குதலுக்கு உள்ளாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஆன்டிவைரஸ் அப்படிங்கிற அந்த சேவையை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான் இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் என்ற நிறுவனம். இந்த நிறுவனம் செய்யக்கூடிய வேலைகள், அதுக்குண்டான சப்போர்ட் உண்டான அப்டேட் வேலைகள் செய்யும் போது அதில் சில தவறுகள் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த ஆட்டோ அப்டேட் பண்ண எல்லா கம்ப்யூட்டர்ஸ்களுமே பார்த்தீங்கன்னா செயலிழந்திருக்கு. அதாவது ஒரு ப்ளூ ஸ்க்ரீன் வந்திருக்கு, ப்ளூ ஸ்க்ரீன் டெத். ஃபர்தராக அதனால் அந்த ஆட்டோ அப்டேட்டை கம்ப்ளீட் பண்ண முடியல. அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படிங்கிறதுலே அது வந்து லாக் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் இன்னைக்கு நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ இதனால் இந்த Microsoft Office three sixty five அப்படிங்கிற அந்த பண்டில் யூஸ் பண்ணக்கூடிய நிறுவனங்கள், மிகப்பெரிய நிறுவனங்கள், அவர்களால் அவங்களுடைய தொழிலை செய்ய முடியல. ஏன்னா அவர்கள் முழுவதுமே இமெயில் பார்த்தீங்கன்னா அவுட்லுக்கு எல்லாமே அதில் தான் இருக்குது. அப்படிங்கும்போது அவர்களால் அந்த சேவையை பயன்படுத்த முடியவில்லை. இது அந்த நிறுவனங்களுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பை வந்து ஏற்படுத்திருச்சு. மேலும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இதனால் பாதிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுகள். துபாய் ஏர்போர்ட் முழுவதுமாக முடங்கிருச்சுங்க. துபாய் ஏர்போர்ட் உலகத்திலே மிகப்பெரிய ஏர்போர்ட். அந்த ஏர்போர்ட் தன்னுடைய ஆப்ரேஷன் இன்னைக்கு கேன்சல் பண்ணிட்டாங்க. துபாயிலிருந்து செயல்படக்கூடிய பெரும்பாலான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. மேலும் நம்முடைய சென்னை விமான நிலையத்தில் அதிகாரப்பூர்வமாக எட்டு விமானங்கள் வந்து கேன்சல் செய்யப்பட்டிருக்கு. மேலும் பல்வேறு நகரங்களில் சிட்னி, அமெரிக்கா போன்ற நகரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விமான நிலையங்கள் எல்லாமே பறந்து கொண்டிருந்த விமானங்கள் கூட தரையிறக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இந்த மேட்டர் எவ்வளோ சீரியஸான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்துக்கு, இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்துடைய சிஇஓ மிஸ்டர் ஜார்ஜ் குட்ஸ் வந்து இப்பொழுதுதான் வந்து ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. அவர் என்ன போட் போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CrowdStrike is actively working with customers impacted by a defect found in a single content update for Windows host. அதாவது விண்டோஸ் ஹோஸ்ட்ல மட்டும் இந்த பிரச்சனை வந்திருக்கு. Mac and Linux host are not impacted. Mac and Linux ஹோஸ்டெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, விண்டோஸ்க்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லியிருக்காரு. This is not a security incident or cyber attack. இது வந்து ஒரு செக்யூரிட்டியில், அதாவது இந்த ஆட்டோ அப்டேட் நடக்கும்போது நடக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு விதிமுறைகளில் எந்த ஒரு இதுவும் இல்லை, சைபர் அட்டாக்கும் இது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்துடைய சிஇஓ மிஸ்டர் ஜார்ஜ் கட்ஸ் சொல்லியிருக்காரு. அதாவது கிரவுட் ஸ்ட்ரைக்கை பின்பற்றக்கூடிய அதனுடைய தரவுகளை யூஸ் பண்ணக்கூடிய கஸ்டமர்களுக்கு நாங்கள் முழுவதுமான உதவிகளை செய்ய தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்து இந்த கிரவுட் ஸ்ட்ரைக் நிறுவனத்துடைய சிஇஓ ஜார்ஜ் குட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்வீட்டை வந்து போட்டிருக்காரு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு மிக முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட் நிறுவனம்ங்கிறது கிடையாது. மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அவங்களுடைய அப்டேட்டை ஒவ்வொரு நாளும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு அப்டேட்டும் நடக்கும்போது கண்டிப்பாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நடந்து கொண்டே இருக்கும். அந்த அப்டேட் நடக்கும்போது வேறு ஏதாவது வைரஸ் தாக்குதலுக்கு உள்ளாயிடக்கூடாது, சைபர் அட்டாக் உள்ளே ஆயிருக்கக்கூடாது, வேறு ஏதாவது மால் ஃபங்க்ஷன் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த க்ரௌட் ஸ்ட்ரைக் நிறுவனம் அவங்க சைட்லேருந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நிகழ்ந்த தவறு தான் அப்படிங்கிறத அந்த நிறுவனத்துடைய தலைமைச் செயல் அதிகாரியை ஒத்துக்கிட்டாரு. இதுக்கு முழுவதும் வந்து மைக்ரோசாஃப்ட் வந்து பொறுப்பேற்க முடியாது. பட் மைக்ரோசாஃப்டுடைய ஓஎஸ் தான் வந்து பயனாளர்கள் யூஸ் பண்ணுறதுனால இது மைக்ரோசாஃப்ட் தலையில தான் விடியும். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய இந்திய அரசும் மிகப்பெரிய அளவில் வந்து மைக்ரோசாஃப்டை தான் டிபெண்ட் பண்ணி இருக்காங்க. மேலும் நம்முடைய மத்திய ஐடி மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, Minister of Electronics and Information Technology Department is in touch with Microsoft and its associates regarding the global outage. இந்த உலக அளவில் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைக்கு வந்து நம்மளும் வந்து மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் தொடர்பில் தான் இருக்கோம். The reason for this outage has been identified and updates have been released to resolve the issue அப்படின்னு சொல்லியிருக்காரு. C E R T is issuing the technical advisory. அதாவது சிஇஆர்டி அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து நம்ம இந்தியாவில் இருக்குது. அதாவது கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் அப்படின்னு சொல்லுவாங்க சிஇஆர்டி. அந்த டீம் வந்து இதுக்கு வந்து ஒரு அட்வைசரி கொடுத்துருக்காங்க, நீங்கள் அந்த அட்வைசரியை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்வைசரியை வந்து அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிவியரிட்டி ரேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனையுடைய தன்மை ரேட்டிங் வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்முடைய இந்திய அரசுடைய கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம் கொடுக்கக்கூடிய ஒரு தகவல். பட் உண்மையிலேயே நம்ம இந்த விஷயத்திலிருந்து கற்றுக்கக்கூடிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே டிஜிட்டல் பேமெண்ட், ஆதார் தகவல்கள்லாம் டிஜிட்டலைஸ் ஆகிருக்கு, ஆதார் தகவல்கள்லாம் வெளியே போகாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எல்லாருடைய ஆதார் தகவலுமே வெளியே போயிருக்கு. பெரிய பெரிய நாடுகள்லாம் உளவு பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்முடைய டேட்டாஸ் உண்மையிலேயே பாதுகாப்பாக இருக்குமா? நம்முடைய பணமெல்லாம் பேங்க்கில் தான் போட்டிருக்கோம், பேங்க்கில் தான் இருக்குது, டிஜிட்டலைஸாக தான் நம்முடைய பணங்கள்லாம் இருக்குது. நாளைக்கு இதே போன்று ஒரு நிகழ்வு நடந்தால் நம்முடைய பணம்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து சாதாரண ஒரு தனி மனிதனுக்கு எழத்தான் செய்யும். ஏன்னா இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திலே இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வந்து இன்னைக்கு மிகப்பெரிய நிறுவனங்கள், கார் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் நீங்கள் மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய மெட்டீரியல்ஸை உள்ளே இன்வெர்ட் பண்ண முடியல. அதாவது எம்ஆர்என்னு சொல்லுவாங்க, மெட்டீரியல் ரிசீவ் நோட், ஜிஆர்என்னு சொல்லுவாங்க, குட் ரிச், இதெல்லாம் வந்து ரைஸ் பண்ண முடியல. ஏர்போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா போர்டிங் பாஸ் கொடுக்க முடியல, பயனாளிகள் திண்டாடிட்டு இருக்காங்க, பயணிகள் வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை வந்து வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது நாளைக்கு நம்மளுடைய பணம்லாம் உண்மையிலேயே டிஜிட்டலைஸ் பண்ணிட்டா அவைகள் பாதுகாப்பானதாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் தான். ஸோ இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் நம்ம வந்து இருந்து கொண்டிருக்கோம். இன்னமும் இந்த விஷயத்துக்கு வந்து தீர்வு கிடைக்கல. அந்த கிரவுட் ஸ்ட்ரைக்குடைய டீம் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த பிரச்சனை எப்போ முடியும் அப்படின்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு மணி நேரம் இன்னமும் மேலே ஆகும் அப்படின்னு தான் செய்திகள் வருது. இதனால் உலக அளவில் மிகப்பெரிய அளவுக்கு நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய வர்த்தகம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கு. பங்குச்சந்தைகள்லாம் வந்து ஒரு நிலையற்ற தன்மையில் இன்றைக்கி மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். என்ன எதுவாக இருந்தாலும் இந்த டிஜிட்டலைசேஷன் அப்படிங்கிறது ஒரு விதத்தில் பார்த்தாலும் ஒரு முன்னேற்றம் அப்படின்னு நம்ம கருதினாலும் முழுவதுமாக நம்ம அதை டிபெண்ட் பண்ணியே இருக்கக்கூடாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறுவனங்கள் முழுவதுமே ஒரு சிக்கலை சந்திப்பதற்கு என்ன காரணம்னா, மைக்ரோசாஃப்ட் அப்படிங்கிற அந்த ஒற்றை நிறுவனத்துடைய பிளாட்ஃபார்மை நம்பி சென்றது தான். பல்வேறு நிறுவனங்களில் வேரியஸ் இதை வந்து நம்ம ஒரு ஆல்டர்னேட்டிவாக வச்சுக்கணும். நம்மளுக்கு ஒரு ஸ்டெப்னி மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் நம்ம வைத்துக்கொள்ளணும். ஸோ அந்த ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்கணும். என்னதான் இருந்தாலும் மைக்ரோசாஃப்ட் ஒரு தலை சிறந்த நிறுவனம், அதில் மாற்று கருத்து இல்லை. எந்த ஒரு நிறுவனங்களுக்குமே வந்து ஒரு சறுக்கல்கள் அப்படிங்கிறது ஏற்படத்தான் செய்யும். இது ஒரு தற்காலிக சரிவு தான். கண்டிப்பாக அந்த நிறுவனம் இந்த சரிவிலிருந்து மீண்டு வரும் அப்படின்னு தான் நம்ம நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.